சுருக்குக கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ரெண்டு பவர் அஞ்சு பை பன்னெண்டு பவர் அஞ்சு இன்ட்டு மூணு பவர் அஞ்சு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி ஈஸியாக சுருக்கிறதுனா கீழே பாருங்கள், பன்னெண்டு பவர் அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேலே எழுபத்தி ரெண்டு பவர் அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த எழுபத்தி ரெண்டை பன்னெண்டாக பிரிச்சுக்கணும். இப்போ பன்னெண்டு இன்ட்டு ஆறு எழுபத்தி ரெண்டுன்னு வரும். பன்னெண்டு ஆறு எவ்வளோ? எழுபத்தி ரெண்டு பவர் அஞ்சு பை பன்னெண்டு பவர் அஞ்சு இன்ட்டு மூணு பவர் அஞ்சு. அடுத்தது பன்னெண்டு இன்ட்டு ஆறை பன்னெண்டு பவர் அஞ்சு அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இன்ட்டு ஆறு பவர் அஞ்சு அப்படின்றத ரெண்டாக பிரிச்சுக்கலாம். பை பன்னெண்டு பவர் அஞ்சு இன்ட்டு மூணு பவர் அஞ்சு. இப்போ கேன்சல் பண்ணிக்கோங்க. பன்னெண்டு பவர் அஞ்சுக்கும் பன்னெண்டு பவர் அஞ்சுக்கும் கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் என்ன இருக்குது? ஆறு பவர் அஞ்சு இன்ட்டு மூணு பவர் அஞ்சு அப்படின்றது இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா பேஸை மட்டும் பெருக்கிக்கணும். ஆறு மூணு எவ்வளோ? பதினெட்டு. பவரை வந்து அப்படியே வச்சுக்கணும். பதினெட்டு பவர் அஞ்சு. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ.